இயேசு ஒரு விசை கலிலேயாவிலிருந்து கிராமங்கள் தோறும் சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டு எருசலேமுக்கு நேராக புறப்பட்டு சென்றார். வழியில் அவர் தங்கும்படியாக ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணும்படிக்கு தமக்கு முன்னாக தூதர்களை அனுப்பினார். அவர்கள் போய் சமாரியாவில் ஒரு கிராமத்தில் பிரவேசித்தார்கள். இயேசு எருசலேமுக்கு போக நோக்கமாயிருந்தபடியினால் அவ்வூரார் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. யாக்கோபும் யோவானும் அதை கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல நாங்களும் செய்து இவர்களை அழிக்க உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். இயேசு அவர்களை அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். பின்பு அவர்கள் வேறொரு கிராமத்துக்கு போனார்கள். லூக்கா ஒன்பது ஐம்பத்தி ஒன்று முதல் ஐம்பத்தி ஆறு வரை. சில நாட்களுக்கு பின்பு இயேசு யூதேயாவை விட்டு மறுபடியும் கலிலேயாவுக்கு சமாரியாவின் வழியாக போனார். சமாரியாவில் சீகார் என்னும் ஊருக்கு அவர் வந்தார். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். அப்பொழுது ஏறக்குறைய மதியம் பன்னிரண்டு மணி வேளையாயிருந்தது. அவருடைய சீஷர்கள் உணவு வாங்கி கொண்டு வரும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள். அப்பொழுது ஒரு சமாரிய பெண் தண்ணீர் எடுக்க வந்தாள். இயேசு அவளிடம், தாகத்துக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடு என்றார். அவள் இயேசுவை நோக்கி, நீர் யூதராய் இருக்க என்னிடத்தில் எப்படி தண்ணீர் கேட்கிறீர் என்றாள். ஏனென்றால் யூதர்கள் சமாரியரோடு சம்பந்தம் வைப்பதில்லை. இயேசு அவளை நோக்கி, நீ தேவனுடைய ஈவையும் உன்னிடத்தில் கேட்கிறவர் இன்னார் என்பதையும் அறிந்திருந்தாயானால் நீ அவரிடத்தில் கேட்டிருப்பாய், அவர் உனக்கு ஜீவ தண்ணீரை கொடுத்திருப்பார். இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு தாகம் உண்டாகும், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலும் தாகம் உண்டாகாது என்றார். அந்த பெண் இயேசுவிடம், ஆண்டவரே, நீர் எனக்கு அந்த தண்ணீரை தர வேண்டும் என்றாள். இயேசு அவளை நோக்கி, உன் புருஷனை அழைத்து கொண்டு வா என்றார். அவள், எனக்கு புருஷன் இல்லை என்றாள். இயேசு அவளை நோக்கி, ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள், இப்போது உனக்கு இருக்கிறவன் உனக்கு புருஷன் அல்ல, இதை உள்ளபடி சொன்னாய் என்றார். அதற்கு அவள், ஆண்டவரே, நீர் தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். எங்கள் பிதாக்கள் இந்த மலையிலே தொழுது கொள்ள வேண்டும் என்றார்கள், நீங்களோ எருசலேமில் இருக்கிற ஸ்தலத்திலே தொழுது கொள்ள வேண்டும் என்கிறீர்களே என்றாள். அதற்கு இயேசு அவளை நோக்கி, பெண்ணே, என்னை நம்பு, எருசலேமிலும் இந்த மலையிலும் மாத்திரமல்ல, பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வந்திருக்கிறது. தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். அதற்கு அந்த பெண், கிறிஸ்து என்னப்படுகிற மேசியா வருகிறார், அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு சொல்வார் என்றாள். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிற நானே அவர் என்றார். உடனே அவள் ஊருக்குள்ளே போய், என்னோடு ஒருவர் பேசினார், அவர் என் வாழ்க்கையில் நடந்தவற்றையெல்லாம் சொன்னார், அவர் மேசியா தானோ, வந்து பாருங்கள் என்றாள். அப்பொழுது அவர்கள் ஊரிலிருந்து புறப்பட்டு வந்து அவரை தங்களிடம் தங்கும்படி வேண்டிக் கொண்டார்கள். அவருடைய உபதேசத்தை கேட்ட அனைவரும் அவர் மேசியா என்று விசுவாசித்தார்கள். அங்கே அவர் இரண்டு நாள் தங்கினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த சம்பவத்திலிருந்து சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட காரியம் என்னவென்றால், கிறிஸ்துவாகிய மேசியாவை தேடின ஒரு பெண்ணை இயேசு தேடி வந்தார். அவளுக்காக காத்திருந்தார். அவளுக்கு தம்மை வெளிப்படுத்தினால் அவள் வழியாக முதலில் அவரை ஏற்றுக்கொள்ளாத அநேகர் அவர் மேசியா என்று விசுவாசித்தார்கள். பிரியமானவர்களே, நீங்களும் மேசியாவாகிய இயேசுவை தேடுவீர்களானால் நிச்சயமாக இயேசு உங்களை தேடி வருவார், உங்களுக்காக காத்திருப்பார், உங்களுக்கு தம்மை வெளிப்படுத்துவார். உங்கள் வழியாக அநேகர் ரட்சிக்கப்படுவார்கள். நீங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.